தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். வல்லமையாய், ஆசீர்வாதமாய், ஆற்றலாய் எங்களை உருவாக்குகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பின் பிரசன்னம், ஆளுகையின் இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி. உடனிருந்து வழிகாட்டுகிறவராய், பாதைகளை செம்மைப்படுத்துகிறவராய் எங்களோடு இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் அப்பா நீர் கட்டி எழுப்புவீராக, பாதுகாப்பீராக, அரவணைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி செபித்தோமே. எல்லா ஆசீர்வாதங்களையும் காணச் செய்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை பொறுப்பெடுங்க. நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறது. வல்லமையையும் இரக்கத்தையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் காண செய்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார். எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்திருக்கிறார். எங்களை நன்மையில் இரக்கத்தில் வேரூன்ற செய்கிறார் என்று விசுவாச அறிக்கை செய்ய எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுங்க. எல்லா விதமான நன்மைத்தனங்களும் ஆசீர்வாதங்களும் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்பட இந்த இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான ஆசீர்வாதம் இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. பாதுகாக்கப்படுவோமாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.